தந்தானே தானே தந்தானே தந்தானே தானே தந்தானே தந்தானே தானே தந்தானே தந்தானே. போத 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 உன்னை நீயே அழிக்கும் பாத, விளையாட ஆரம்பிக்கிற போத அந்த போத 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 உன்னை நீயே அழிக்கும் பாத, விளையாட மாறி போது வாழ்க்கையோட பாத. போத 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 உன்னை நீயே அழிக்கும் பாத, விளையாட ஆரம்பிக்கிற போத அந்த போத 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 உன்னை நீயே அழிக்கும் பாத, விளையாட மாறி போது வாழ்க்கையோட பாத. தானே தந்தானே தந்தானே தானே தந்தானே தந்தானே தானே தந்தானே தந்தானே தானே தந்தானே தந்தானே. போதையால கௌரவமா வாழ்ந்தவங்க யாரு? அந்த பழக்கத்தாய அழிஞ்சவங்க பல்லாயிரம் பேரு. குளிக்கும் போது எல்லாருமே கூட்டம் கூடுவாங்க, கஷ்டம்னு சொல்லி பாரு கண்டுக்க மாட்டாங்க. சின்ன வயசுல உன்னை அழிக்காதப்பா, இளமையில போதைய நீ விரும்பாதப்பா. போதை என்பதே உன்னை அழிக்கும் பாதப்பா, போதையில நல்ல பாதை இங்க இல்லப்பா. கஞ்சாவுக்கு அடிமையான வாழ்க்கை வீணா போகும், போதைக்கு மயங்கி போன மரணம் வந்து சேரும். கஞ்சாவுக்கு அடிமையான வாழ்க்கை வீணா போகும், போதைக்கு மயங்கி போன மரணம் வந்து சேரும். போத போத உன்னை நீயே அழிக்கும் பாதை, விளையாட ஆரம்பிக்கிற போத அந்த போத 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 உன்னை நீயே அழிக்கும் பாத, விளையாட மாறி போது வாழ்க்கையோட பாத. தானே தந்தானே தந்தானே தானே தந்தானே தந்தானே தானே தந்தானே தந்தானே தானே தந்தானே தந்தானே. போற பாதையில மறந்து நீயும் போற, ஆன்ஸ் போட்டா கேன்சர் வந்து சீக்கிரமா போவ. குடிச்சு குடிச்சு இறந்தவங்க எத்தனையோ பேரு, இறந்தவன கொஞ்சமாது நினைச்சு நீயும் பாரு. பள்ளி மாணவனே வாலிபனே விழித்து கொள்ளுங்க, கூலி போட பின் விளைவ தெரிஞ்சு கொள்ளுங்க. பாதிப்பெல்லாம் வராமலே பார்த்து கொள்ளுங்க, அந்த பழக்கத்துல இருந்தவங்களை மாத்தி கொள்ளுங்க.
கஞ்சாவுக்கு அடிமையான வாழ்க்கை வீணா போகும், போதைக்கு மயங்கி போன மரணம் வந்து சேரும். கஞ்சாவுக்கு அடிமையான வாழ்க்கை வீணா போகும், போதைக்கு மயங்கி போன மரணம் வந்து சேரும். போத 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 உன்னை நீயே அழிக்கும் பாத, விளையாட ஆரம்பிக்கிற போத அந்த போத. போத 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 உன்னை நீயே அழிக்கும் பாத, வினையால மாறி போது வாழ்க்கையோட பாத. போத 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 உன்னை நீயே அழிக்கும் பாத, விளையாட ஆரம்பிக்கிற போத அந்த போத. போத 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 உன்னை நீயே அழிக்கும் பாத, வினையால மாறி போது வாழ்க்கையோட பாத. தானே தந்தானே தந்தானே, தானே தந்தானே தந்தானே, தானே தந்தானே தந்தானே, தானே தந்தானே தந்தானே.